வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. உலகெங்கிலும் உள்ள டிவைன் ஜோதிட நேயர்களுக்கும் உலகெங்கிலும் உள்ள அனைத்து தமிழர்களுக்கும் தமிழ் நெஞ்சங்களுக்கும் பொங்கல் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த வருஷம் இந்த தை மாதம், தை மாதத்துடைய சிறப்பு என்ன, தை மாதத்தின் ஏன் தை மாதத்துக்கும் உத்தராயணத்துக்கும் தட்சிணாயனத்துக்கும் என்ன வித்தியாசம், இந்த மாதம் தை மாதம் என்னென்ன சிறப்புகள், தை மாதம்னா எதுக்கு வந்து நம்ம முன்னோர்கள் வச்சிருக்காங்க அப்படிங்கிற பற்றி இந்த தலைப்பு பேச போகிறோம். இப்போ இதில் என்ன கண்டென்ட்னா, தை பிறந்தா வழி பிறக்கும் அப்படின்னு உங்கள் எல்லாருக்குமே தெரியும். இந்த வருஷம் தைப்பொங்கல் வந்து ஜனவரி மாதம் 14ஆம் தேதி போகி பண்டிகை, ஜனவரி மாதம் 15ஆம் தேதி வியாழக்கிழமைக்கு வந்து பொங்கல், புதன்கிழமை இரவு போகி பண்டிகை, வியாழக்கிழமை பொங்கல், தை திருநாள், தமிழர் திருநாள் பொங்கல். தை 1ஆம் தேதியே மகர மாதம், அதுக்கு பேர் என்னது, மகர ஜோதி. சேர நாட்டில், கேரளா பகுதியில் சேர நாட்டில் வந்து மகர ஜோதி சபரிமலை ஐயப்பனுக்கு போகிறவங்க இதை பார்ப்பாங்க. தமிழ்நாட்டில் தை மாதம் 1ஆம் தேதியே சூரிய பொங்கல், சூரியனை வழிபட்டு கும்பிட்டு பொங்கல் படைத்து தமிழர் திருநாள். அதுக்கு மறுநாள் காணும் பொங்கல், அதுக்கு மறுநாள் உழவர் திருநாள். இது வந்து இந்த 3 நாளும் தமிழருடைய பாரம்பரியமான, தமிழக மக்களுடைய பாரம்பரியமான தினம் இந்த பொங்கல் வந்து. அது இல்லாமல் இந்த வருடம் 2026 வந்து இந்த தை மாதம் பிறக்கிறது வந்து உத்திராட நட்சத்திரம் 1ஆம் பாதம். உத்திராட நட்சத்திரத்தில் வந்து ஒன்று பிறந்தாவே, ஒரு குழந்தை பிறந்தாவே, உத்திராடத்தில் ஒரு குழந்தை பிறந்தாவே ஊருக்கு எல்லையில் ஒரு நிலம் ஒன்று வாங்குக அப்படின்னு பழமொழி உண்டு. நான் சொல்லலை. ஊருக்குள்ளே ஒரு நிலம் வாங்குங்க, இடம் வாங்குங்க, பூமி வாங்குங்க, காணிக்கை வாங்குங்க, எது வேணாலும் சொல்லுவாங்கங்கிறேன். இந்த மாதிரி இந்த மாதத்தில் வந்து புது நெல் அறுவடை செய்ய, புது விதைகள் அறுவடை செய்ய, புது விதைகள் உற்பத்தி பண்ண, நாற்று நட, விதைகள் பயிர் பண்ண, புது மரங்கள் வைக்க, தை மாதத்தில் சுபகாரியங்கள் நிகழ்த்த, வீடு கிரகப்பிரவேசம், கோயில் திருவிழா, காது குத்து சடங்குகள், திருமணம், கல்யாண சடங்குகள், இந்த மாதிரிலாம் நிறையா இருக்குது. இந்த தை மாதத்திலே நிறைய விஷயங்கள். ஏன்னா இதுக்கு பேர் உத்தராயண காலம்னு பேர். சூரியன் வந்து இப்போ வடக்கேந்து தெக்கமாக போகக்கூடிய நேரம். இப்போ இந்த மாதம் வந்து ஆண் மாதம். இப்போ தை மாதம் ஆரம்பிக்க போத ஜனவரி 15ஆம் தேதி, அதுக்கு பேர் ஆண் மாதம். ஆடி மாதத்துலேருந்து மார்கழி மாதம் வரைக்கும் இருக்குது, அதுக்கு பேர் பெண் மாதம்னு பேர். ஆமாம் சார், யாருக்காவது ஒருத்தவங்க ஆண் குழந்தை வேணும், ஆண்கள் நல்லா இருக்கணும் அப்படின்னா இந்த விஷயத்த நல்லா செய்யணும்.
தை மாதத்துலேருந்து ஆடி மாதக்குள்ளே ஒருத்தவங்களுக்கு கருத்தரிக்க வாய்ப்பு இருக்குது, புது விஷயங்கள் நடக்க வாய்ப்பு இருக்குது, புதுமண தம்பதிகள் கல்யாணம் ஆக வாய்ப்பு இருக்குது, இந்த மாதிரிலாம் இருக்குது. இந்த மாதம் என்னன்னா, முக்கியமான விஷயம் என்னன்னா, இந்த மாதம் வந்து தமிழர்களுடைய மரபையும் வாழ்க்கை வரலாற்றையும் புரட்டி போட்டது இந்த தை மாதங்கிற. சித்திரை மாதம் வந்து தமிழ் வருடப்பிறப்பு. சித்திரை மாதம் வந்து கால சஞ்சாரத்தில் மேசராசியில் சூரியன் சஞ்சரிக்கிற நாள். அறுவடை செய்ய, விவசாயிகள் வாழ, மக்கள் இன்புற்று வாழ, பூமியோட டைரக்ஷன் ரிவர்ஸ் டைரக்ஷன், பூமியோட அதான் வர்றது வந்து தெற்கேந்து வடக்க வந்தால் தட்சிணாயன காலம், வடக்கேந்து தெற்க போனால் உத்தராயண காலம்னு பேர். இந்த காலம் ஆண் மாதம், ஆண் காலம்னு பேர். இந்த தை பொங்கலை ஜனவரி 15ஆம் தேதி காலையில் சூரிய பொங்கல் 4:30லேருந்து 6:30 மணிக்குள்ளே நீங்கள் பொங்கல் செய்து சூரிய பகவானுக்கு படைச்சி சூரியனான மந்திரங்களை நீங்கள் சொல்லி வாழ்க்கையில் வெற்றி பெறலாம். அதே மாதிரி இந்த மாதத்தில் தை மாத அமாவாசை, தை அமாவாசை உலகத்தில் ஃபேமஸ். ஆடி அமாவாசை, தை அமாவாசை, மகாலய பட்ச அமாவாசை, புரட்டாசி மாதத்தில் வர்ற அமாவாசை. எதிலெல்லாம் திதி கொடுக்க மறந்தாங்களோ தை அமாவாசையில் கொடுத்தா மிகப்பெரிய புண்ணியம், முன்னோர்களுடைய சாபம் நீங்கும். தை அமாவாசை வந்து உத்திராடத்தில் வரும், இல்லை திருவோணத்தில் வரும், இல்லை அவிட்டத்தில் வரும். உத்திராடத்தில் வந்தால் ஒரு கர்மா நீங்கும், திருவோணத்தில் வந்தால் ஒரு கர்மா நீங்கும், அவிட்டத்தில் வந்தால் ஒரு கர்மா போகும். ஒரு சில வருடம், இந்த வருடம் வர்றது உத்திராடத்தில் தான் வருது. மகர ராசியில் உத்திராட நட்சத்திரம் உள்ள நுழைஞ்சதுமே அமாவாசை, ஜனவரி மாதம் 18ஆம் தேதி தை அமாவாசை வருது. எல்லாரும் போய் அவங்க முன்னோர்களுக்கு விரும்பி பசுமாட்டுக்கு அவத்திக்கீரை வாங்கி கொடுத்து, ஏழை எளிய மக்களுக்கு சாப்பாடு வாங்கி கொடுத்து, நீங்கள் உங்கள் வீட்டில் இறந்த முன்னோர்களை நினச்சி திதி தர்ப்பணம் கொடுத்து, ஆறுலேயோ ஆற்றங்கரையோ கடற்கரையோ நதிக்கரையோ இல்லை குளக்கரையோ ஏரிக்கரையோ எங்கே இருந்து போய் நீங்கள் திதி தர்ப்பணம் கொடுத்து நீங்கள் நல்லா செய்யலாம். தை மாதங்கள் வந்து தை அமாவாசை வந்து முக்கியமான மாதம். இந்த தை மாதம் ஒவ்வொரு மாதமும் நம்ம தமிழோட மாதம்ல ஒவ்வொரு மாதமும் ஒரு விசேஷம். சித்திரை மாதமாக சித்திரா பௌர்ணமி, தை மாதமாக தை பௌர்ணமி, தை பூசம். ஏன் அதை முருகனுக்கு வச்சாங்க? அதுக்கு கணக்கு இருக்குது, காரணம் இருக்குது. தை பூசத்துக்கும் முருகனுக்கும் என்ன தொடர்பு கணக்கு இருக்குது. தை அமாவாசைக்கும் ஆடி அமாவாசைக்கும் என்ன கணக்கு இருக்குது. அம்மாவோட ராசியில போய் அப்பா சேர்றாரு ஆடி அமாவாசை, அப்பாவோட ராசியில அம்மா சேர்றாங்க தை அமாவாசை. தை மாதம் ஆண் மாதம், ஆடி மாதம் பெண் மாதம், நிறைய கணக்கு இருக்குது. இதில் போய் மேசராசிலேருந்து என்ன 4வது மாதம் தாய், 4ஆம் வீடு தாய் இடம், 4வது மாதம் தாய் மாதம். மேசராசிலேருந்து 10வது மாதம் என்னங்கன்னா தந்தையோட மாதம், 10ஆம் இடம் வந்து ஜீவனம் கர்மா. இந்த மாதிரி வந்து ஒருத்தருடைய தொழில் வெற்றி பெற, வாழ்க்கையில் வெற்றி பெற, சித்திரையிலேருந்து நீங்கள் வந்தீங்கன்னா 10வது மாதம் தை மாதம். அந்த 10வது மாதத்துல அறுவடை பண்ணவோ, நாட்டு நடவோ, ஒரு மரங்கள் நடவோ, இல்லை துளசி தீர்த்தம் வச்சு தண்ணி ஊற்றினாவே அவ்வளோ பெரிய புண்ணியம் உங்களுக்கு. இதுக்கு பேர் மகர மாசம்னு பேர்.
கேரளா நாட்டில் சபரிமலையில் மகர ஜோதி ஏற்றுவாங்க. மகர ஜோதி ரொம்ப முக்கியம். அதே மாதிரி நம்ம ஊரில் சூரிய பொங்கல் வைக்கணும், சூரியனை நமஸ்காரம் பண்ணணும். இது மாதிரி அடுத்தது நம்ம பயன்பட்டா போகாது, நம்ம கூட இருந்த உயிரினங்களுக்கும் மதிப்பு மரியாதை கொடுக்கணும்னு சொல்லி கால்நடைகளுக்குன்னே ஒரு பொங்கல் வச்சாங்க. மாட்டு பொங்கல் அதுக்கு பேர். அதுக்கு பேர் என்ன பொங்கல்? மாட்டு பொங்கல். உழவர் திருநாள்னே வச்சாங்க. விவசாயம் பண்ணி நம்ம கூட இருந்து சம்பாரிச்சு கொடுக்குற மாடு, ஆடு, மாடுகளுக்கு ஒரு நன்றியை செலுத்தணும், அந்த நன்றி மறவாமல் இருக்கணும்னு சொல்லி இந்த தை மாதத்தோட நினைச்சாங்க. ஏன் மனுஷனுக்கு மட்டும் செஞ்சுட்டு போயிடலாமா? ஏன் மாட்டையும் செஞ்சாங்க? ஏன் ஒரு ஐந்தறிவு படைத்த மிருகத்துக்கு செஞ்சாங்கன்னு ஒரு கணக்கு இருக்குல்ல. நம்ம கூட வாழ்ந்து நம்மளை விட அனுபவமும் அறிவும் பெற்றது ஐந்தறிவு பெற்ற மாடும் ஆடும் நாய்களும். நமக்கு ஒரு விஷயத்தை கண்டுபிடிக்க முடியாது, ஆனால் நம்ம வீட்டில் இருக்கிற நாய் யார் வராங்கன்னு கண்டுபிடிச்சிருவோம். நமக்கு ஒரு விஷயத்தை கண்டுபிடிக்க முடியாது, நம்ம வீட்டில் உள்ள ஒரு மாடு அங்கேருந்து கத்தும், யாரோ ஒரு ஆள் வந்திருக்காங்க, மாடு கத்தும், ஒரு அணில் ஓடும், இந்த மாதிரிலாம் இருக்குங்கிற. அதனால உழவுக்கும் தொழிலுக்கும் விவசாயத்துக்கும் பேர் போனது காளை மாடுகள். அந்த மாட்டுக்கு நன்றி செலுத்தும் விதமாக மாடு வந்து உங்களுக்கு எல்லாம் தெரியும். காளை மாடும் சரி, பசுமாடும் சரி. பசுமாடு பால் கொடுத்து பிற பிற தோஷங்களை போக்கலைன்னா பசுமாடுங்கிறேன். பாலே இல்லாத தாய்மார்களுக்கு பசுமால் கொடுத்து பிள்ளையை வளர்த்த இதெல்லாம் இருக்குது. அதனால வந்து உழவும் தொழிலும் செய்வோம், உறுதியை வெற்றியை பெறுவோம்னு சொல்லி நம்ம தமிழர்களுடைய பாரம்பரியம் பண்பாடு. அதனால மாட்டுக்கு இறைவனுக்கு நன்றி செலுத்தின மாதிரி ஐந்தறிவு படைத்த ஆடு மாடுகளுக்கு நன்றி செலுத்தின பணி நம்ம தமிழர்களுக்கு உண்டு. அதனால தான் இந்த தை மாதம் மிக சிறப்பான மாதம். மாட்டுகளுக்கு வர்ணம் தீட்டி, மாட்டுகளுக்கு குங்குமம் தடவி, மாட்டுகளுக்கு வந்து நல்ல தீனி உணவுப் பொருட்கள் கொடுத்து அன்னைக்கு சந்தோஷமா வைத்து மாட்டை வந்து பெருமையாக பர்த்டே மாதிரி கால்நடையை வந்து அதுக்கு ஒரு சந்தோஷப்படுத்துகிற மாதிரி இந்த விழா கொண்டாடுறோம். இதுக்கு பேர் மாட்டுப் பொங்கல். மாட்டுப் பொங்கலுக்கு வந்து மாட்டுப் பொங்கல் நன்றி கூறி, அதாவது உழவர் திருநாளுக்கு நன்றி கூறி, அடுத்த நாள் மக்கிய நாளாக காணும் பொங்கல். காணும் பொங்கல்னா உற்றார் உறவினர்கள், சொந்தம் பந்தங்கள், அண்ணன் தம்பி அனைவரையும் சந்தித்து நட்பு பாராட்டி அன்பு கொண்டாடி ஒருத்தருக்கு ஒருத்தர் ஒற்றுமையாக, அதாவது இதெல்லாம் அந்த காலத்தில் வருஷத்தில் ஒரு நாள் நாள் இதை செய்யணும்னு சொல்லி செஞ்சாங்க. அந்த காலத்தில் வருஷமே இருந்தாங்க. இந்த காலத்தில் இருக்கிறது ரொம்ப கஷ்டம். எல்லாரும் வேலைகள் வேலை பளு காரணமாக அவங்கவுங்க வெளியூரில் இருக்காங்க. அனைவரும் தைத்திருநாள் அன்னைக்கு, காணும் பொங்கல் அன்னைக்கு, மாட்டுப் பொங்கல் அன்னைக்கு குடும்பத்தோடு இருந்து சந்தோஷமாக செய்யணும் அப்படின்னு சொல்லி டிவைன் ஜோதிட நேயர்களுக்கு வேண்டி விரும்பி கேட்டுக்கிறேன். அதுக்கு அடுத்ததாக இந்த தை மாத அமாவாசையை பற்றி சொன்னேன். இந்த தை மாதம் அமாவாசை யாரெல்லாம் முன்னோர்களுக்கு திதி தர்ப்பணம் கொடுக்குறீங்களோ, அது உத்திராட நட்சத்திரத்தில் இந்த வருஷம் வந்து தை அமாவாசை வருது. அடுத்த நாள் திருவோணம். உத்திராடமும் திருவோணமும் கலந்து இருக்கு அமாவாசை. யாரெல்லாம் உத்திராட நட்சத்திரத்தை அன்னைக்கே போய் அமாவாசைக்கு திதி தர்ப்பணம் கொடுக்குறீங்களோ அவங்க சூரியன், உத்திராடம்னா சூரியனோட நட்சத்திரம், அவங்க வம்சாவளி பிரச்சனை, அதாவது அவங்க அப்பாவோடைய முன்னோர்கள் வழி பிரச்சனை எல்லாம் சால்வ் ஆகும்.
எத்தனையோ ஜென்மத்து பாவ விஷயங்கள்லாம் சால்வ் ஆகும். அது போக வேண்டிய ஆலயம் என்னன்னா ஒரு 3 ஆலயங்கள் சொல்கிறேன். இந்த 3 ஆலயங்களுக்கு தை அமாவாசைக்கு நீங்கள் போய் சாமி தரிசனம் பண்ணி கொண்டு வர வேண்டும். 3 கோவிலுக்கு நீங்கள் சென்று வர வேண்டும். நீங்கள் சென்று போக வேண்டிய கோயில் வந்து திருவல்லம், திருவனந்தபுரம் பக்கத்தில் திருவல்லம், பரசுராமர் சேத்திரம் திருவல்லம். இந்த தை அமாவாசையில போய் அங்கே வந்து எள்ளு பிண்டம் போட்டு அக்னி பிண்டம் போட்டு கொடுத்துட்டாங்கன்னா நீங்கள் நல்லா ஆயிடுவீங்க. ஆமாம், இந்த மாதிரி எள்ளு பிண்டம் போட்டு அங்கே கொடுக்கணும். திருவல்லம், திருவனந்தபுரம் போய் இறங்கி அங்கேருந்து ஒரு எள்ளு பிண்டம் போட்டு சாமி கொடுத்துட்டீங்கன்னா ரொம்ப சிறப்பாயிடும். இது வந்து உங்கள் வாழ்க்கையில வந்து மாற்றத்துக்கு உண்டு பண்ணக்கூடியது, எப்பேற்பட்ட கர்மாவை சால்வ் பண்ணக்கூடியது. இந்த திருவல்லம் கோயில் இருக்குங்களே, இறந்த கர்மா, இறந்த ஆத்மா, சில பேருடைய ஆத்மா சாந்தி அடையலைன்னா திருவல்லம் போய் சாந்தி கொடுத்தீங்கன்னா கண்டிப்பாக நிவர்த்தி ஆயிடும். அது மாதிரி திருவையாறு, தென்கைலாயனம் சொல்ற திருவையாறு, திரு ஐயாரப்பர், 5 நதி, அதுக்கு பேர் பஞ்சநாதீஸ்வரர்னு பேர், சுவாமி பேரு திரு ஐயாறு, திரு ஐயாரப்பர். இந்த கோயிலில் போய் தர்ப்பணம், திதி தர்ப்பணம் கொடுத்துட்டு காவேரியில் நீராடி கொடுத்துட்டு வந்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப மிக மிக புண்ணியம், மிக மிக புண்ணியம். அதுக்கு அடுத்தது மாயவரம் பக்கத்தில் மயூரநாதர், மயிலாடுதுறைன்னு பேர். அதுக்கு பேர் சுவாமி பேர் மயில் வந்து விளையாடின ஊர் அந்த ஊர் மயூரநாதர். துலாக்கட்டம்னு பேர், துலா தீர்த்தம்னு பேர். அங்கே போய் தர்ப்பணம் கொடுத்துட்டு வந்தீங்கன்னா இந்த தை அமாவாசை வந்து உத்திராட நட்சத்திரத்தில் பிறக்கிறதுனால இந்த 3 ஆலயமும் சொல்லியிருக்கேன். எல்லா இடத்துலையும் கொடுக்கலாம். இப்போ சென்னையில் இருக்கீங்கன்னா சென்னையில் திருவொற்றியூரில் கடற்கரையில் கொடுக்கலாம், எங்கே வேணாலும் இங்கே கொடுக்கலாம். திருப்புல்லானியில் கொடுக்கலாம், சேதுக்கரையில் கொடுக்கலாம், ராமேஸ்வரத்தில் கொடுக்கலாம், கும்பகோணத்தில் கொடுக்கலாம், எங்கே வேணாலும் இங்கே திருச்சியில் கொடுக்கலாம், அம்மா மண்டபத்தில் கொடுக்கலாம், எங்கே வேணாலும் கொடுக்கலாம். உங்களுக்கு எங்கெல்லாம் முடியுமோ எங்கெங்கெல்லாம் கொடுங்க. ஆனால் இந்த 3 இடத்துல கொடுத்தீங்கன்னா ரொம்ப விசேஷம். ஸோ கண்டிப்பாக டிவைன் ஜோதிட நேயர்கள் கண்டிப்பாக இந்த தை அமாவாசைக்கு போய் கும்பிட்டுட்டு வரணும். கடைசியாக ஒரே ஒரு பாயிண்ட் இறுதியாக தை பௌர்ணமி, தைப்பூசம்னு பேர். இந்த தைப்பூசம்னா என்ன? தை மாதம் மகர மாசத்துல சூரியன் இருக்கிறப்ப சந்திரன் போய் பூச நட்சத்திரத்தில் உட்கார்றப்ப நேர் 180 டிகிரியில் பௌர்ணமி. சூரியனும் சந்திரனும் உத்திராடத்துக்கும் பூசத்துக்கும். சூரியனுடைய மகன் தான் சனி. சனியினுடைய நட்சத்திர காலில் போய் பூச நட்சத்திரத்தில் உட்கார்றப்ப தான் சூரியனுடைய மகன் தான் முருகன், சிவபெருமானுடைய மகன் தான் முருகன். நெற்றியில் அக்னி பிளம்புலேருந்து வந்தவன் தான் மகன், அதனால தான் முருகன் நெற்றிக்கல்லேருந்து வந்தவன் தான். ஸோ அதனால தைப்பூசம் வந்து ஒவ்வொரு முருகன் ஆலயத்திலையும் யாரெல்லாம் தைப்பூசத்தன்னைக்கு தைப்பூசம் பௌர்ணமி அன்னைக்கு குலதெய்வ கோயிலுக்கு போயிட்டு வராங்களோ 100 மார்க் சார் அவங்களுக்கு. தைப்பூசமும் பௌர்ணமியும் வர்ற நாள் அன்னைக்கு குலதெய்வ கோயிலுக்கோ இல்லை நீங்கள் ஒரு முக்கியமான பிரார்த்தனை இல்லை முக்கியமான ஒரு பிரச்சனையை சரி பண்ண முக்கியமான இடம் இல்லை முக்கியமான சைன் பண்ணுறீங்க அப்படின்னா அதெல்லாம் கண்டிப்பாக நிறைவேறும்.
இதெல்லாம் நீங்கள் செஞ்சு பாருங்க. இந்த வருடம் உங்களுக்கு ஒரு பொன்னான வருடம். அனைத்து ராசினருக்கும், நான் பொதுவாக இந்த ராசின்னு சொல்லேன், கர்மாவை ரிலேட் பண்ணுறவங்க இந்த 3 கோயிலுக்கு, கர்மா ரிலீஸ் ஆகணுமா இந்த 3 கோயிலுக்கு போங்க. ஒரு பிரச்சனையிலேருந்து ரெக்கவர் ஆகணுமா தை மாதம் பௌர்ணமி அன்னைக்கு இந்த விஷயத்தை செய்யுங்க. ஸோ இந்த மாதம் வந்து முக்கியமான மாதம். அனைவருக்கும் பொங்கல் நல்வாழ்த்துக்களையும், மீண்டும் ஒரு முறை 2026 தமிழர் திருநாள் வாழ்த்துக்களையும் உழவர் திருநாள் வாழ்த்துக்களையும் சொல்லி டிவைன் ஜோதிட நேயர்களுக்காக வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். மிக்க மகிழ்ச்சி சார். வாழ்த்துக்கள். நன்றி, நன்றி, வாழ்த்துக்கள்.